வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மாரீஸ்வரி. நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் இன்னைக்கு நாற்பத்தி இரண்டாவது நாளுங்க. முருகப்பெருமானின் நல் ஆசியுடனும் உங்களுடைய பெரும் ஆதரவுடனும் நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் நாற்பத்தி இரண்டாவது நாளுக்கு மிகச்சிறப்பாக அடி எடுத்து வச்சுட்டோங்க. முருகப்பெருமானுக்கு குங்குமத்தாலையும் தயிராலையும் பாலாலையும் அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. நான் இப்போ வரக்கூடிய வீடியோவில் மாற்றி மாற்றி அபிஷேக பொருளை மாற்றிக்கிட்டே இருக்கேங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வீடியோ எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ எப்பயுமே பால், தயிர், மஞ்சள் நீரே ஊற்றிட்டு இருந்தால் வீடியோ எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பொருளை வச்சு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி எடுத்துட்டு அதை வீடியோவாக எடுத்துட்ருக்கேங்க. காலையில் நாலு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டுங்க. குளிச்சுட்டு வாசலுக்கு கோலம் போட்டுட்டு ஒரு நாலே முக்கால் போல் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஒரு சில காரணத்தினால என்னால் தொடர்ந்து வீடியோவை அப்லோட் பண்ண முடியாமல் போயிருச்சுங்க. அதுக்காக உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். நம்முடைய சேனலில் அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ கண்டிப்பாக வருங்க. மறக்காமல் அந்த வீடியோக்களையும் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கங்க. முருகப்பெருமானுக்கு எப்பயும் போல தீப தூப ஆராதனைகளை காட்டி மலர்களை தூவி அர்ச்சதை பண்ணிக்கிட்டேங்க. முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக பசும்பாலில் நாட்டு சர்க்கரையை போட்டு வச்சிட்டேங்க. நவம்பர் மாதம் வரக்கூடிய கந்த சஷ்டி கவச விரதத்தை நான் இருக்கலாம் அப்படின்னு இருக்கேங்க. அதை பற்றி தெளிவான வீடியோக்கள் எப்படி இருக்கணும், எந்த முறையில் இருக்கணும், யார் யார் இருக்கணும், யார் யார் இருந்தால் எப்படி விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு முழு விவர வீடியோவை நான் சீக்கிரமாக உங்களுக்கு பதிவிடுறேங்க. மறக்காமல் அதை பார்த்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்கங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.